பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தினில் உரிமைகளை மீட்போம் என்று சொல்லி கடந்த மாதம் 25ஆம் தேதி திருப்பூரிலே தொடங்கி 100 நாள் பயணமாக நடைபயணம் ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அது சிறப்பான வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. செல்லும் சட்டமன்ற தொகுதியெல்லாம் சிறப்பான கூட்டம். இந்த திராவிட மாடல் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்லி பொதுமக்களும் ஆர்வமாக அந்த நடைபயணத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சோளிங்கர் நகரிலே நடைபயணம் நடைபெற்றது. அந்த நடைபயணம் சிறப்பாக நடைபெற்றது. இங்கே தமிழகத்திலே பேசக்கூடிய அளவிலே அந்த நடைபயணம் நடைபெற்றது. இந்த நடைபயணத்தை வெற்றி பெறச் செய்த அத்துணை நகர ஒன்றிய பேரூர் செயலாளர்கள் அனைவருக்கும், முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே வழக்கறிஞர் சரவணன் அவருடைய தலைமையிலே ஒரு விருந்தும் பாராட்டு விழாவும் இன்று நடைபெற்றது. அந்த விழாவில் அனைவரும் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டார்கள். இந்த விருது பாராட்டுமல்ல, அடுத்த கட்டத்திற்கு இந்த சோளிங்கர் Arakkonam தொகுதியை கட்சியினுடைய கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி சில ஆலோசனைகள்லாம் வழங்கப்பட்டு அதனை செயல்படுத்தி வருகின்ற 2026 பாட்டாளி மக்கள் கட்சி சிறப்பு வாய்ந்த ஒரு கட்சியாக இந்த சோளிங்கர் Arakkonam தொகுதியிலே திகழ்வதற்கும் சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கும் ஒரு முக்கிய உத்தியோடு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முனைவர் ஷேக் முகைதீன், சோளிங்கர் தொகுதியிலிருந்து.